Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai food point YouTube channel. நல்ல மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அட்டகாசமான மட்டன் எலும்பு குழம்பு தாங்க இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு நானூறு கிராமுக்கு மேலே மட்டன் எலும்பு வாங்கியிருக்கேங்க. கறி எலும்பு எல்லாம் கலந்து வாங்கியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாங்க. ஆறு ஏழு வரமிளகா, ஒன்றரை டீஸ்பூன் மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு எடுத்துருக்குறேங்க. நூறு கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் தக்காளி, ஆறு ஏழு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி துண்டு, அரை டீஸ்பூன் சீரகம். இதுக்கு மசாலா அரைச்சிடலாங்க. ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு மல்லி போட்டுக்கலாம். அடுத்தது குருமிளகு சேர்த்திக்கலாம். அடுத்து சீரகம் சேர்த்திக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது சோம்பு சேர்த்திட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாங்க எண்ணெயிலேயே. இப்போ இது கூட நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு வதக்கிடலாங்க. இது கூட ஆறு ஏழு வரமிளகாய்ங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் இது ஒரு ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஐம்பது கிராம் நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்திக்கலாம். நீங்கள் அப்படியே கூட சேர்த்திக்கலாம், இல்லை நீங்கள் அரைச்சும் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டு நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிற மட்டன் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேவையான தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு இடம் கலந்து விட்டுட்டு பார்த்தோம்னா குழம்பு நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்தியாச்சுங்க. தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்திட்டு ஒரு இடம் கலந்துட்டு மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்ல ஆறு விசில் விட்டு இறக்கியாச்சு. கம கமன்னு வாசனை சூப்பராக மட்டன் எலும்பு குழம்பு அட்டகாசமாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.